எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். All knowledge the world has ever received since. எல்லா அறிவுகளும், எல்லா ஞானங்களும், எல்லா தொழில்நுட்பங்களும் இதுவரை உலகிற்கு வந்த அனைத்தும் கம்ஸ் ஃப்ரம் the mind, மனிதனின் மூளையிலிருந்து வந்திருக்கின்றன. உண்மைதான், எல்லாமே மனிதன் மூளையில் வந்திருக்கின்றன. The infinite library is in our mind. அளவுக்கு அறிய முடியாத அறிவு நமது மனங்களில் இருக்கிறது என்கிறார். இதன் அர்த்தம் எனக்கு தெரிந்த அர்த்தத்தை சொல்கிறேன். அவர் என்ன அர்த்தத்தில் இதை சொன்னார் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் எனக்கு புரிந்த அர்த்தத்தை நான் கூறுகிறேன். உலகில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்தும், அனைத்து அறிவுகளும், அனைத்து ஞானமும் இறைவனுக்கு சொந்தமானவை. ஏனென்றால் அது மனித மூளையில் இருந்து வந்தவை. கம்ஸ் ஃப்ரம் our mind என்கிறார். அவர் மைண்ட் என்றால் உலகத்தைச் சேர்ந்த அனைத்தவருடைய மனங்களில் இருந்து வந்தவை. நாம் இறைவனால் உருவாக்கப்பட்டவர்கள், இறைமயமானவர்கள், சிவமயமானவர்கள். எனவே அனைத்தும் சிவத்திலிருந்து வந்தவை. எனவே சிவத்திலிருந்து அனைத்து அறிவும் வருவதால் அது அனைவருக்கும் சொந்தமாகும். ஒருவனுக்கு வரும் அறிவு ஞானம் ஒருவன் கண்டுபிடித்து எதையுமே அவன் தனக்கென்று எடுத்துக்கொள்ள முடியாது. இது என்னுடைய கருத்து. குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்த அனைத்தும் ஐன்ஸ்டீனுக்கு மட்டும் சொந்தமானது என்று நாம் கூற முடியாது. இறைவன் ஐன்ஸ்டீன் மூலமாக அந்த அறிவினை உலகுக்கு கொடுக்கிறார். அது உலகுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சொத்து. இறைவன் ஐன்ஸ்டீன் மூலமாக அனுப்பி வைக்கிறார் தவிர இது ஐன்ஸ்டீனுக்கு சொந்தமானது என்று எடுத்துக்கொள்ள முடியாது. உலகில் இதுவரை வெளிவந்த அறிவு, ஞானம், தொழில்நுட்பம் அனைத்துமே இந்த உலகிற்கு சொந்தமானவை. உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சொந்தமானவை. அது யார் மூலமாக வந்ததாக இருந்தாலும் அவனுடைய மூலம்தான். ஒரு தபால் ஊழியர் போல, ஒரு போஸ்ட்மேன் போல இறைவன் அவன் மூலமாக அந்த தகவலை உலகுக்கு அனுப்புகிறான். எனவே எந்த அறிவையும், எந்த ஞானத்தையும், எந்த தொழில்நுட்பத்தையும் ஒருவன் தனக்கென்று சொந்தம் கொண்டாடுவது தவறு என்பது எனது கருத்து. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.